Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-25 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு.
ஒரு புறம் அடுக்குமாடி தொழில் வளாகங்கள், மற்றொரு புறம் தொழிலாளர் தங்கும் விடுதி. இதை இரண்டும் ஒப்பிட்டு பார்த்தால் தொழில் முனைவோருக்கும் உகந்த வளர்ச்சியை அளிக்கின்ற நாடாகவும் தொழிலாளர்களுக்கும் உகந்த வளர்ச்சியை அளிக்கின்ற நாடாகவும் இருக்கின்ற ஒரே நாடு ஒன்றிய துணைக்கண்டத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே ஆட்சி நடக்கின்ற தமிழ்நாடுதான் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. உலக அளவிலே ஒன்றிய அரசினுடைய கண் பார்வை பல நாடுகளின் மீது இருந்தாலும் தமிழகத்தை அவர்கள் வஞ்சிக்கின்ற இந்த சூழ்நிலையிலேயும் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை, தமிழகத்தினுடைய பெருமைகளை நிலைநாட்டுகின்ற ஒரு சர்க்காரை எந்த சூழல் என்றாலும் தன்னுடைய மதிநுட்பத்தால் தொழில் முனைவோரை ஈர்த்து நிற்கின்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியின் தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உலக அளவிலே அல்ல, ஒன்றிய அளவிலே அல்ல, தமிழ்நாட்டிலே ஒரு உலக தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட கோடிகளை திரட்டி வந்த பெருமைக்குரிய முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே அனைத்து துறைகளிலும் ஒரு புரட்சி என்றாலும் இந்த குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பிலும் பல்வேறு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற ஒரு முன்மாதிரியான முயற்சியை எடுத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.